இப்போ வந்து தேன் கூடு கண்டுபிடிச்சாச்சு. உள்ள நம்ம நண்பன் பேருக்கான். வாங்க நம்ம தேன் கூடு எடுக்க போவோம். இல்லைன்னா காத்தா மட்டும் விழும்பல உனக்கு.
ரெண்டு இருக்கா? ரெண்டு ஏழு ரெண்டு இங்க பாரு, இங்க இருக்கா? அங்க அங்க இருக்கா? அங்க உள்ள இருக்கு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேன் கூட கண்டுபிடிச்சிட்டோம்.
வாங்க காய்ஸ், இங்கே வந்து பாருங்க, தேன் கூடு வந்து 2 தேன் கூடு இருக்கு. அது சூம் பண்ணு நண்பா, அது கிட்ட போகாத மயிரே. அது சூம் பண்ணு, அதே சூம் பண்ண
இல்லை இல்லை புரு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பக்கத்துலேயே போய் பார்க்கலாம்.
இங்கே வாங்கல, ஃபுல்லாக பாரு.
இல்லை அலெக்ஸா கேமரா அப்படி தெளிவாடு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பொறு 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 இல்லை பொறு சாம் தள்ளிப்போ, வீடியோ எடுத்துக்கிட்டு
இல்லை கலைச்சிடாத, இல்லை கேமரா இல்லை கலைச்சிடாத. ஃபுல் வீடியோ விளாக்ஸில் போட்டுருவோம்.
அதான் ஒன்று இருக்கு பாரு, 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 பாரு.
ஏறு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தேன் கூடு இருக்குது, நல்லா தெரியுது. அதே போல் இந்த பக்கத்துலேயே பாருங்க, இங்கே ஒரு தேன் கூடு இருக்குது. சூம் பண்ணதே மொத்தம் 2 தேன் கூடு இருக்குது.
இதை தானே
ஏற்கனவே 2 தேன் கூடு அங்கே பார்த்தாச்சு. இப்போ இதிலே 3 தேன் கூடு இருக்குது. மொத்தம் 5 தேன் கூடு. மேலே சூம் பண்ணு, மேலே அப்படி காமி, வீடியோ கட் பண்ணாதானே.
அங்க காமி காமி ப்ரோ, அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மேலே தெரியுதா? மேலே தெரியுதா? அதை மாதிரி சூம் பண்ணிக்கிட்டேன்.
ம்
ஆ அப்படி இங்கே உண்டா வீடியோ உண்டா அப்படின்னா இதுலேயே 2 தேன் கூடு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் உள்ள இருக்கு பாருங்க.
இல்லை சூம் பண்ண முடியுமா? அப்படி தெரியும், அந்த சைடு போனால் தெரியும்.
இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு.
இல்லை அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு கொண்டா.
இல்லை
ஆ தெரியுதா? ம் அந்த இது எடுத்தாச்சா? அதுலேயும் ஒரு தேன் கூடு இருக்குது, பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக தெரியுது. அப்புறம் இதுலேயும் ஒரு தேன் கூடு இருக்குது. இது வந்து தெரிய மாட்டிக்கி, உள்ளே இருக்குது, தெரிய மாட்டிக்கி. கட் பண்ணிடலாம் வீடியோவை. அப்படி உள்ளே சூம் பண்ணி, சூம் பண்ணிட்டியா?
சூம் பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க.
ஆ இதைத்தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இந்த தேன் கூட தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். பெரிய தேன் கூட இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஈய பாருங்க, அங்கே
ப்ரோ பாருங்க ப்ரோ, இது தேன்.
அது பிஞ்சிராம அதை மட்டும் ஓடில, அதை மட்டும் ஓடி தள்ளி போ சாமி. உன் வீடியோ எடுக்க ஒன்று மூஞ்ச காட்டிக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எடுக்கிறோம் பாருங்க. அதை வந்து துன்புறுத்தாமல் இருந்தால் ஒன்றும் செய்யாது. அதை வந்து இது பண்ணால் அது வந்து கடிக்கும் பாருங்க.
அது வசமாக எடுத்துட்டு யாரில்
என் அப்பா பண்ணிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
ஒரு தேன் மட்டும் எடுத்தாச்சு. இல்லை அப்படி ஒடிச்சிரு,
எப்பா சொல்லுங்கப்பா. எப்பா இங்கே தான் பண்ணிக்க என்ன
ஒடிச்சிட்டியா?
Wait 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 wait.
தேன் கூடு எடுத்துட்டு இருக்கேன், வந்துட்டேன்.
இல்லை
அந்த ஈயை வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணால் கண்டிப்பாக கடிக்கும்.
ஒட்டாதுப்பா,
ஈயை டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுக்கணும் பாருங்க.
ஷாப்பில் வரேன், இன்னும் அரை மணி நேரத்தில் வரேன்.
இப்படி இப்படி இப்படி
டக்குன்னு கொண்டு வாங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை காமி அப்போ அலெக்ஷன்
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தட்டு, பால் தட்டு எல்லாமே இருக்குது. தேன் தட்டு அதில் இருக்குது. என்ன சொல்ல,
இருக்குண்டா. ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் பார்க்குறேன் தேனு.
நான் இங்கே எடுத்துட்டோம்ல இந்த காமில. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேன் கூடு எடுத்திருக்கோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம்
தேன் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரே, இது வந்து பால் தட்டு வச்சுக்கோ. இதில் தான் தேன் இருக்குது. இதில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
இங்கே பாருங்க நயன் தேனு.
இந்த தேனை வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். கடியில் ஒரு கடி கடி தேன்.
இங்க இருங்க, நான் ஏன் தேன்
இல்லை, அங்கோடி கடிச்சிடாங்க.
மனசு இல்லாம போயிடும்.
சூப்பராக இருக்குது தேனு. தலை என்ன கேமராமேன் நீங்களும் வாங்க, நான் உங்களை ஃபோட்டோ எடுக்கேன். சாப்பிடுங்க. ம்,
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைத்தே தின்னோம்.
நல்லா கடியில் வாயிட்டேன்.
சரி சரி, அப்படி சும்மா வாங்க.
இல்லை
இல்லை வடிது அலெக்சன். ம்
தேனு தின்ன வடியே இல்லை. இதில் தட்டுங்கண்ணா. ம்,
தட்டுங்க தட்டுங்க, அலெக்சனுக்கு தட்டுங்க.
கடியில சாப்பிட்றேன் நல்லா. ம், கொஞ்சம் உண்டா? ம், அருமை. தேனை பாருங்க ஃபுல்லா.
விட்டாகாம தின்னா என்ன பண்ணுமா?
தலைவரே வந்து சாப்பிடு. என்ன கேமரா அவன்கிட்ட கொடு.
அது போதும் போதும்,
சரி சவா சாப்பிடல.
நல்லா தின்னாச்சு. எலி
சூப்பராக இருந்துச்சு.
எலும்பு போதும், இந்த வீடியோ போதும். எலு
ம் ம்
ம், கொண்டா. அருமையான தேன்.
நம்மளுக்கெல்லாம்
மேலே ஃபுல்லாக தேனு. மேலே குட்டிடுறாங்க. தேரு தேரு.
இல்லை, அதிகம் பக்கத்தில் வருது விட்டுருவாங்க.
அருமையான தேனு.
எலு
இது ஃபுல்லாக பால் தட்டு.
ம்
எலி போதுமா?
ம் ம் ஒரு கடி
எலி எலி போமாம்மா. எலி
பொருள் மேலே
ஒரு கடி ஒரு கடி.
எலி கிளம்புவோமா?
மனசு உனக்கு.
ம், சாப்பிடல.
ஏன் போ எலி போதும்ல எனக்கு.